வடஇந்தியாவில் கடுமையான வெப்ப இந்த செய்தியில் ராஜஸ்தானின் பார்மர் மற்றும் டெல்லியில் மிக உயர்ந்த வெப்பநிலைகள் பதிவு செய்யப்பட காரணம் புவ ஈன இ வேகமாக மாற இய காலநிலை மாற்றத்தின் ஒரு விளைவாகும். இதில் 46.4 டிகிரி செல்சியஸ் மற்றும் 43 டிகிரி செல்சியஸ் என்ற உயர்ந்த வெப்பநிலைகள் பொதுமக்களின் உடல் ஆரோக்கியத்தையும் இயற்கை வளங்களையும் பாதிக்கும். அத்துடன் வெப்பலை காரண முர்ஷிடாபாத்தில் waqp திருத்தச் சட்டத்திர மேற்கு வங்காளத்தில் முர்ஷிடாபாத் பகுதியில் waqp விரோதக் சட்டம் திருத்தத்திற்கு எதிராக நடைபெறும் போராட்டம் தாக்குதல்களாக மாறிவிட்டது. போலீஸ், பாதுகாப்பு அமைப்புகள் மற்றும் பொதுமக்கள் இடையே நடந்த மோதலால் பலருக்கு காயம் ஏற்பட்டது. சமூக பிரி ஆசிரியர் பணியிட ஊழல் வழக்கில் 230.6 கோடி சொத்த மேற்கு வங்காவில் ஒரு ஊழல் வழக்கில் ஆசிரியர் பணியிடத்தில் யோசித்த முறைகளால் பதிவ நா மோசடி நடவடிக்கைகள் வெளிப்படுத்தப்பட்டன. இதன்போது அமலாக்கத்துறை 230.6 கோடி மதிப்பிலான சொத்துக்களை பறிமுதல் செய்தது. இது கல்வித்துறையில் உள்ள ஊழல். 72 எம்புரான் பட தயாரிப்பாளரிடம் அமலாக்கத புதிய படம் 72 எம்புரான் தயாரிப்பாளரின் மீது வெளிநாட்டு நாணயச் சட்டத்தை மீறியதாகும் குற்றச்சாட்டுக்கு தொடர்பாக அமலாக்கத்துறை விசாரணையை துவக்கியுள்ளது. 1.5 கோடி ரூபாய் ரொக்கம் பறிமுதல் செய்யப்பட்டு பட தயாரிப்பு பணிகளில் நிதி சீர்குலைவுகளை கண்டறியும் முயற்சி இந்தியாவில் மீண்டும் COVID-19 தொற்று. கடந்த 24 மணி நேரத்தில் 7,830 புதிய COVID-19 நோய் தொற்று சம்பவங்கள் பதிவாகியிருப்பதால் தொற்றின் மீண்டும் பரவ இல் கவலை ஏற்படுத்தியுள்ளது. மருத்துவ ஆய்வாளர்கள் வைரஸின் புதிய மாறுபாடுகள் அல்லது கழிவுநீர் மாதிரி பரவும் பாதிப்புகளை ஆய்வு செய்து வருகின்றனர். கில்பில் சோசைட்டி விளம்பர பிரச்சாரம் கில்பில் சோசைட்டி எனும் நிறுவனத்தின இவ்விளம்பர பிரச்சாரம் குறிப்பாக மனநலக் கோளாறுகளை எடுத்துக்காட்டும் போது தவறான பார்வையை உருவாக்கியதாக விமர்சனங்கள் எழுந்துள்ளன. விளம்பரத் துறையில் பங்கு பெறுவோருக்கு பொறுப்பு மற்றும் உண்மையான தகவல் பகிர்வு பற்றிய தே தே பியார் தே 2 படப்பிடிப்பு. பிரபல நடிகர்கள் அஜய் தேவ்கன் மற்றும் ரகுல் பிரீத் சிங் தே தே பியார் தே 2 என்ற தொடர்ச்சியாக உருவாகும் ப தத்தி இல் பிரதான வேடங்களில் நடிக்க துவங்கியுள்ளார்கள். மேலும் கதாபாத்திரத்தில் புதிய மதிப்பீடு சேர்க்க ஆர். மதவன் முக்கிய கதாபாத்திரத்தில் இணைந்து காலிஸ்தான் இயக்க உறுப்பினர் பஞ்சாப் போலீசார் டெல்லி விமான நிலையத்தில் காலிஸ்தான் இயக்கத்தை ஆதரிக்கும் பிரபல உறுப்பினர் பிரப்ரீத் சிங் ஜெர்மனியை கைது செய்துள்ளனர்.
இது காலிஸ்தான் இயக்கம் தொடர்பான சட்டவிரோத நடவடிக்கைகள் மற்றும் வெளிப்படையான அமைதியை பாதிக்கும் செயல்பாடுகளை. வணிக வெறுப்பு விலை மார்ச் மாத வாடிக்கையாளர் விலை குறியீடு 4.85 ஆகஸ்ட் வீழ்ந்துள்ளது. இது நுகர்வோர் சந்தையில் வீழ்ந்து வரும் விலைகள், சரக்கு வழங்கல் சங்கிலி அமைப்பின் தாக்கங்கள் மற்றும் மந்தமான கொள்முதல் விநியோகங்கள் போன்ற பொருளாதார காரணிகளை பிரதிபலிக்கிறது. பொருளாதார நிபுணர்கள் இந்த குறிக்கோள்களை சரியான தரவுகள். தேசிய அளவிலான COVID-19 ஆய்வு களப்பணி 724 மாவட்டங்களில் 33,685 சுகாதார நிலையங்கள் இணைந்த தேசிய COVID-19 ஆய்வு களப்பணி நோயின் பரவல் அளவை கண்காணித்து தடுப்பு நடவடிக்கைகளை மேம்படுத்துவதற்கான முக்கிய தரவுகளை உட்படுத்தியுள்ளது. இந்த ஆய்வு தொற்றின் பரவல் முறை புதி யூரோப்பிய யூனியனின் பரிசோதனை திட்டங்களில் யூரோப்பிய யூனியன் EU உட்பட பல்வேறு ஆய்வுக் குழுக்கள் சீன கம்பெனிகளில் பாதுகாப்பு மற்றும் தர நிலையின் குறைபாடுகளைப் பற்றி வெளிப்படுத்தியுள்ளன. இது சீன நிறுவனங்கள் விதிப்படி சர்வதேச வர்த்தக நெறிமுறைகளுக்கு இணங்க செயல்படுகின்றனவா என். மியான்மர் ஆக்கிரமிப்புகளை குறைக்கதா? மியான்மர் எல்லையுள்ள பிரதேசங்களில் நடக்கும் ஆக்கிரமிப்புகள் மற்றும் வன்முறை நடவடிக்கைகள் காரணமாக இங்கு இடம்பெயர்ந்து வரும் மக்களின் எண்ணிக்கை அதிகரிக்குமா அபாயம் உள்ளது. இதற்குத்தான் தாய்லாந்து அறிக்கை வெளியிட்டு ஆக்கிரமிப்புகளை குறைத்து ஏகாரத்தில் உள்ள மக்களுக்கு உதவ பெல்ஜியம் தேர்தல் தலையீட்டில் ரஷ்யா பெல்ஜியத்தில் சமீபத்திய தேர்தல் முறையில் ரஷ்யாவின் தாக்குதலுக்கு குறியீடு மூலம் தொகுப்புகளுக்கு விஷமம் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. இதன் பின்னணியில் வெளிநாட்டு தலையீடுகள் மற்றும் நாட்டின் உள்நாட்டு தேர்தல் முறையை பாதிப்பது போல். COVID-19 நான்காம் அலை குறித்த வீட இன்று ஊடகங்களில் தொறிக்கப்பட்ட ஒரு வீடியோவில் 2025- இல் நான்காம் COVID-19 அலை வரும் என நிரூபிக்கப்பட்டுள்ளதென கூறப்பட்டது. ஆனால் மருத்துவ நிபுணர்கள் மற்றும் இணையத்தில் உள்ள சரிபார்க்கப்பட்ட தகவல்களின இப்படி இது தவறான தகவல் மற்றும் ஊடகங்களில் பரவிய பிசாசான வீடியோவாகும். மக்களுக்கு முர்ஷிடாபாத் வன்முறையில் 110 waqp திருத்தச் சட்டத்திற்கு எதிராக நடைபெறும் முர்ஷிடாபாத் போராட்டங்களில் போலீஸ் 110 பேர் ஈத்தது. இக்கருத்து அமைதியை மீண்டும் நிலைநாட்ட உள்நாட்டு பாதுகாப்பு அமைப்புகள் விரைவில் நடவடிக்கைகளை மேற்கொண்டிரு. மேற்கு வங்க உணவுத்துறை ஊழலில் 150 கோடி ரூபாய் சொத்து. மேற்கு வங்காவில் உணவுத்துறை ஊழலில் முன்பிருந்த உயர்நிலை அதிகாரிகளின் சம்பந்தப்பட்ட செயல்களை வெளிப்படுத்தும் வழக்கில் 150 கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை பறிமுதல் செய்யப்பட்டது.
இதில் முன்னாள் அமைச்சர் ஜோதி பிரியா மல மியான்மர் பாதுகாப்பு சூழ்நிலை இன் ராகைன், ராகினே உள்ளிட்ட மியான்மர் எல்லைப் பகுதிகளில் நிலவும் மோதல்கள், ஆக்கிரமிப்புகள் மற்றும் சமூக கலகலப்புகளால் இந்திய அதிகாரிகள் தொடர்ந்து பர்காக்கும் பாதுகாப்பு சூழ்நிலையை கண்காணிக்கின்றனர். இது எல்லா கூட்டு நாடுக EU ஆய்வுகளால் சீனாவுக்கு ஐரோப்பிய ஒன்றியம் EU மேற்கொண்ட ஆய்வுக்குழுக்கள் சீனாவின் வணிகப் பொருட்கள் மற்றும் உற்பத்தி தரநிலையை பற்றிய விசாரணையில் பாதுகாப்பு தரம் மற்றும் சர்வதேச வர்த்தக ஒத்துழைப்பில் ஏற்படும் சந்தேகங்களை வெளிப்படுத்துகின்றன. தாய்லாந்து மியான்மர் எல்லை மோதல் தாய்லாந்து அதிகாரிகள் மியான்மர் எல்லையில் நடக்கும் மோதல்கள் மற்றும் அதனால் ஏற்படும் இடம்பெயர்வுகளை குறைக்க நடவடிக்கைகளை கோரிக்கை விடுத்துள்ளனர். இதன் மூலம் எல்லை கோணங்களில் அமைதி மற்றும் சமநிலை பெல்ஜியம் ரஷ்ய தலையீடு குறித்த பெல்ஜியத்தில் தேர்தல் முறையில் ரஷ்யா ஆதங்கம் நடவடிக்கைகளின் பின்னணியில் ரஷ்யாவின் வெளிநாட்டு தலையீடுகளை சீர்தூக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதாக குறை கூறப்படுகிறது. இதன் மூலம் யூரோப்பிய ஒன்றியத்தின் தரமிக்க தேர்தல்.